தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒரு கிரகம் வக்ரகதி அடையிறது அப்படின்னா நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி நகர்றதாக நம்ம பாவனை பண்ணிப்போம். ஆக்சுவலாக அது நகராது, முன்னோக்கி ஃபார்வர்ட் மோஷன் தான் இருக்கும். ஆனால் சூரியன் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரகம் பின்னோக்கி நகரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு இமேஜை ஏற்படுத்தும். இதுக்கு பேர் காணல் நீர் மாதிரி. அதாவது காணல் நீர் எப்படி இருக்கும் ஆனால் இருக்காது, அது மாதிரி இந்த கிரகம் வக்ரக கிரகம் பின்னோக்கி நகரும் ஆனால் நகராது. சூரியன் தான் முன்னாடி போகும். அதாவது ரிலேட்டிவ் மோஷன்னு ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க. நம்ம ட்ரெயினில் போகும்போது மற்ற பொருட்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தோணும், ஆனால் அந்த பொருட்கள்லாம் அங்கேயே தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால, ட்ரெயின் முன்னாடி போகிறதுனால அந்த இமேஜ் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரமை தோன்றும். அந்த மாதிரி இப்போ சூரியன் வந்து குருவுடைய இருக் குரு இருக்கக்கூடிய ராசியிலேருந்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்கள்ல, அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியான ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் ராசிங்கிறது வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகள் வரை, மகரம் ராசிக்கு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ற காலம் வந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் டிராவல் பண்ற காலம் வக்கர காலம்னு பேரு. இந்த வக்கர காலத்துல நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் எப்பொழுது ஏற்படுகின்றதுன்னு பார்க்க போறோம். குரு வக்ர பெயர்ச்சியானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராத்திரி, அக்டோபர் பத்தாம் தேதி விடியற்காலை பன்னெண்டரை மணி வாக்கில், பன்னெண்டரைலேருந்து ஒரு மணி வாக்கில் குரு வக்ரகதி அடைகிறாரு. அது எப்ப எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வரை, அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி விடியற்காலை வரை குரு வக்ரமா இருப்பார். அதுக்கப்புறமா பிப்ரவரி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிலேயே நடக்கிறது. ரிஷபராசிலேயே அவர் பின்னோக்கி நகர்றார். ரொம்ப நேரம்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ட்ராவல் பண்ணல. அதாவது குரு வக்ர நிவ வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசியில மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலேருந்து வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி மூணாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை குருவுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். அந்த குரு வக்ர பெயர்ச்சி ரோகிணி மூணாம் பாதத்தில் வரும்பொழுது பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் முன்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பொதுவாக குரு பகவான் எப்பொழுதும் எப்பொழுதுமே எல்லா ராசிக்கும் பின் யோகத்தில் தான் பின்னாடி, அதாவது ஒரு வருஷம் அவர் ஒரு வருஷத்துல ஒரு ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாருன்னா பின்னாடி நான்கு மாதங்கள் இல்லை ஐந்து மாதங்கள் மட்டும்தான் அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது அந்த ராசிக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவிக்கிறது வந்து அந்த கடைசி அஞ்சு மாசத்துக்கு தான். ஆனால் முதல் ஆறு மாதங்கள் ஏழு மாதங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு பணம் வரா மாதிரி சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுவார். ஆனால் பணம் வர்றது எப்போன்னு பார்த்தா குரு வந்து அந்த ராசியில வந்து கடைசி நாலு மாதங்கள் ஐந்து மாதங்கள் இருக்க காலத்துல தான் பண வரவை ஏற்ப ஏற்படுத்துவார். இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்துல சனி வக்கரமும் இருப்பார். இந்த சனி வக்கரத்தின் பயன்பாட்டையும் நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம் இரண்டு முக்கிய கிரகங்கள் வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பலன்கள்லாம் எதிர்மறை பலன்களாக மாறுபடும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும், இரண்டு வக்கர கிரகம் இரண்டு விதமான கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபமாக முடிகிற வகையில் தான் இருக்கும். ஸோ எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை குரு வக்கர காலத்தில் சனி வக்கரமாக இருப்பார் நவம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும். பொதுவாக இந்த நவம்பர் பதினாலாம் தேதிக்கு மேலே சனியுடைய மீனராசிக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கி விடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் பலனடையக்கூடிய பலனடையக்கூடிய ராசிகள் யார் யாரு, அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான வக்ர பலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சப்தமஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் பின்னோக்கி நகர்றாரு. அதாவது எட்டாம் இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே வக்கரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து ஏழாம் இடத்திலே வக்கரகதி அடையிறதுனால உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த மரியாதை குறைவுகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். நீங்க கேட்கலாம், சார் இப்படிதான் சொன்னீங்க, ஆனா இப்ப இல்லையே அப்படின்ட்டு. இப்போ நடக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. சனி வக்கரகதியில் இருக்காரு. இதனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது ஒரு கிரகம் வக்கரமா இருந்ததுன்னா கெடுபலன், ரெண்டு கிரகம் வக்கரமா இருந்ததுன்னா உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். குறிப்பா கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது.
கணவன் மனைவி உறவில் பிரிஞ்சிருக்கீங்க, எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கோம், நான் யாரோ அவர் யாரோன்ட்டு இருக்கோம், அவன் யாரோன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இப்பொழுது புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். குடும்பத்தில் பண வருமானம் ஏற்படும். நீங்கள் குறிப்பாக உங்களுக்கு இது நாள் வரை மரியாதை கிடைக்காமல் இருந்த உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் உங்களை கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் கேட்பாங்க. சார் இதுக்கு ஏதாவது அட்வைஸ் சொல்லுங்கள் சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் sir, please give us your experience, உங்களுடைய அனுபவத்தை எங்களுக்கு பகிருங்கள்னு கேட்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஒரு பொது மேடையில் உங்களை மரியாதை செய்து உங்களுடைய பாராட்டுதலை பெறுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய ஆசிரியர்கள் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவர்களெல்லாம் உங்களை மரியாதைப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களுக்கு பாராட்டுதலை தருவார்கள். அதாவது இத்தனை நாளாக உங்களை வந்து யாருமே கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ you will be the centre of attraction. நீ உங்களோட ஃபோக்கஸ் லைட் உங்கள் பேரில் இருக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பதவியில் மாற்றம் ஏற்படும். You will be given assignment. இந்த சார் இந்த விஷயத்தை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும், உங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, உங்களுடைய அறிவுத்திறமையை நாங்கள் இப்போ மதிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அவ்வளவு யோகமான காலகட்டம் ஆரம்பம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் துரிதமடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். செல்வாக்கு மிக்க நாட்களாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு பெரிய பெரிய மாற்றங்களை தரக்கூடிய நாட்களாக இந்த நாலரை மாதம் இருக்க போகிறது. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காமல் இருந்தவர்கள், உங்கள் உறவினர்களோ, உங்களுடைய சக பணியாளர்களோ, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ, நெய்பர்ஸோ, யார் மதிக்க மதிக்காமல் இருந்தாலும் இனிமேல் உங்களை பார்த்தாலே சார் சௌக்கியமா சார், எப்படி இருக்கீங்க சார், அம்மா எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, நீ வந்து உன்னோட டேலண்ட்டெல்லாம் பார்த்தேன், உன்னோட Instagram ப்ரொஃபைல்லாம் பார்த்தேன், அவ்வளவு சூப்பராக இருக்குது, இவ்வளவு டேலண்ட் வச்சு எப்படி எங்களுக்கு தெரியாமல் இருந்தது, என்னமோ இவங்ககிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்ககிட்ட சொல்லாத மாதிரி கேட்பாங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு ஔவையார் சொன்னது போல் நீங்கள் இது வரைக்கும் யார் மதிக்காமல் இருந்தவங்களோ அவங்க வீட்டுக்கு போயிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ அவங்க உங்களை வீடை தேடி வந்து மரியாதை கொடுத்துவாங்க, கொடுத்து உங்களை செழிப்பாக்குவாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க. உங்கள் சந்தோஷத்தில் அவர்கள் சிரிப்பார்கள். சந்தோஷப்படுங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான பரிகாரம், குரு வக்ர பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவ பெருமானை வழிபடுங்கள், ஹயக்ரீவரை வழிபடுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான டேலண்ட்டையும் அந்த ஹயக்ரீவ பெருமான் கொடுப்பாரு. புதிய புதிய யுக்திகளை யுக்திகளை அறிந்து கொள்வதற்கும் கையாள்வதற்கும் அந்த ஹயக்ரீவரின் அறிவு கூர்மை உங்களுக்கு துணை இருக்கும். இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் நற்பலன்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும்.
உங்களுடைய ஜ தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர குரு வக்கர காலம், அதாவது அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.